மயிலோசை நேயர்களுக்கு வணக்கம். நான் ராக்ஷமுக்தி. நம்ம மயிலோசை யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய நிகழ்ச்சிகளும் போட்டு வந்துட்டுருக்கோம். பல மக்களுக்கு உதவி செய்கிற விஷயங்களையும் நம்ம பதிவிட்டு வந்துட்டுருக்கோம். அது ஏன்னா இதை பார்த்து மற்றவங்களும் இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கோம்னா, அயன்சிங்கம்பட்டி கிராமத்தில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்கியிருக்கோம். அதை யாரை வச்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்ட ஏஎஸ்பி சார் மூலமாக நம்ம அதை கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த காட்சியும் போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க.